ரொம்பவே பெருமையா இருக்க ஒரு விஷயம், நான் மார் தட்டிக்கலாம். ஒரு பக்கத்து யோசிச்சாக்க வெக்கமாவும் இருக்கு. என்ன அப்படின்னாக்க, ஓபி மதராஸ்ல ஏழு வயது சிறுமி கிட்ட ஸ்கூல் அட்மிஷனுக்காக வெர்ஜினிட்டி சர்டிபிகேட் கேட்டிருக்காங்க. அந்த வெர்ஜினிட்டி சர்டிபிகேட் கேட்ட அந்த ஸ்கூலை சார்ந்த அதிகாரியை ஓபி மதராஸ்ல இருக்கிற யோகி போலீசார்கள் வந்து தட்டி தூக்கிருக்கிறதா சொல்லி இன்ஸ்டாகிராம்ல நான் ஒரு போஸ்ட் பார்த்தேன். இது உண்மையானதும் கூட சாத்தியமானதும் கூட. அது ஏன் இங்க இல்லைன்னு தான் எனக்கு ரொம்ப ஆதகமா இருக்கு, ரொம்ப கோவமாவும் இருக்கும். ஏழு வயது சிறுமி கிட்ட சில்மிஷன் பண்ண அந்த ஸ்கூல் அதிகாரியை தட்டி தூக்கிருக்காங்க அப்படின்னாக்க, அப்ப அங்க இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ்ல உள்ளவங்க எந்த அளவுக்கு ஒரு சின்ன பெண் பிள்ளைக்கான பாதுகாப்பை கொடுத்திருப்பாங்க அப்படின்னு. அதே இங்க எடுத்துக்கோங்க, ஒரு வேளை அந்த விஷயம் இங்க நடந்துச்சு அப்படின்னாக்க ஒரு ஒன் வீக் கோர்ட்ல கேஸ் நடக்கும். பத்தாவது நாள் அந்த தப்பு பண்ணவன் வெளியில வந்திருப்பான், பணத்தை கொடுத்து இல்லது அரசியல் அதிகாரிகளுடைய செல்வாக்க வச்சு. ஆனா அந்த தப்பு நடந்த குழந்தைகளுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, மூதாட்டிகளுக்கும் சரி, நம்ம இந்தியாவிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி, இது வரைக்கும் ஒரு ப்ராப்பரான ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது இருந்ததே கிடையாது. இன்ன வரைக்கும் அந்த மாதிரி தப்பெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கும். ஒரே ஒரு தடவை அந்த மாதிரி தப்பு செய்த ஏதாவது ஒரு ஆண்மகனை நடு ரோட்ல வச்சு மர்ம உறுப்பை வெட்டணும் அப்படின்னாக்கா நிச்சயமா அந்த தப்பும் தண்டனையும் இதுக்கப்புறம் நடக்காது அப்படிங்கறத நான் சொல்லுவேன். ஆனா இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு போலீசாரும் உகந்து வரது கிடையாது, பொலிட்டிக்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி இல்ல, ஜட்ஜ்மெண்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி இல்ல. Thank you.